அண்மை செய்தி. நீட் தேர்வில் அறுபத்தி ஏழு பேர் முதல் மதிப்பெண் பெற்றிருப்பதில் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. முறைகேடு நடந்துள்ளதாக மாணவர்கள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரே தேர்வு மையத்தில் தேர்வெழுதிய எட்டு பேர் முதலிடமும் பலர் இரண்டாவது இடமும் பிடித்தது எப்படி என மாணவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஒரே தேர்வு மையத்தில் தேர்வு எழுதியவர்கள் முதல் இரண்டு இடங்களை பிடித்திருப்பதால் முறைகேடு நடைபெற்றிருக்கலாம் என மாணவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். நீட் தேர்வு முறைகேடு குறித்து விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் மாணவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கூடுதல் விவரங்களை தருகிறார் டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன். கூடுதல் தகவல் சொல்லுங்க.
அதாவது எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை நீட் தேர்வில் அறுபத்தி ஏழு பேர் முதலிடம் பெற்றிருக்கிறார்கள். இது எப்படி என்பதுதான் தற்போது மாணவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. இதில் நாற்பத்தி நான்கு பேர் அதாவது தவறான கேள்வி காரணமாக கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட அடிப்படையில் இவர்கள் நாற்பத்தி நான்கு பேர் முதலிடம் பிடித்திருக்கிறார்கள். அதே போன்று ஒரே தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய எட்டு பேர் முதலிடம் பிடித்திருக்கிறார்கள். அதே தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய பலர் இரண்டாம் இடம் பிடித்திருப்பதாகவும் மாணவர்கள் தரப்பில் வந்து புகார் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இந்த முறை நடைபெற்ற தேர்வில் இயற்பியல் பாடத்திலிருந்து கேட்கப்பட்ட கேள்விக்கு மாணவர்கள் எழு தேசிய தேர்வு முகமை வெளியிட்ட ஆன்சர் கீயில் வந்து தெரிவிக்கப்பட்டது. அதே நேரத்தில் என்சிஆர்டி பாடத்திட்டத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருந்ததோ அதனைத்தான் தாங்கள் பதிலாக எழுதியதாக மாணவர்கள் தரப்பில் வாதிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் என்டிஏவுக்கு புகார் அளித்தார்கள். அதனைத் தொடர்ந்துதான் அந்த கேள்விக்கு கிரேஸ் மதிப்பெண்கள் வழங்க முடிவு எடுக்கப்பட்டது. அதன்படி வழங்கப்பட்ட மதிப்பெண் அடிப்படையில் தான் தற்போது நாற்பத்தி நான்கு பேர் எழுநூற்றி இருபது மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்றிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு ஆண்டும் நான்கு அல்லது இரண்டு பேர்தான் இந்த நீட் தேர்வில் முதலிடம் பெறுவது வழக்கம். முழு மதிப்பெண் பெறுவது சாதாரணமாக நடப்பதாக இருந்தது. ஆனால் தற்போது அறுபத்தி ஏழு பேர் எப்படி முழு மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடிக்கிறார்கள் என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. பல முறைகேடுகள் இதில் நடந்திருக்கலாம் என்பதால் உரிய விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று பல மாநிலங்களிலிருந்து மாணவர்கள் தற்போது தேசிய தேர்வு முகமைக்கு புகார் அனுப்பியிருக்கிறார்கள். மறு தேர்வு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது எழுந்திருக்கிறது. மோசி.
நன்றி போல். நீட் தேர்வு முறைகேடு குறித்து விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என மாணவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் முறைகேடு நடைபெற்றிருப்பதால் மறு தேர்வு நடத்த வேண்டும் என்றும் தேசிய தேர்வு முகமைக்கு மாணவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.